2026 சட்டப்பேரவை தேர்தலுக்குள் அ.தி.மு.க. ஒருங்கிணைப்பு பணிகள் உறுதியாக நடந்துவிடும் என ஓ பன்னீர்செல்வம் கூறியுள்ளார். மதுரையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகம் முழுவதும் சசிகலா மேற்கொள்ளும் சுற்றுப்பயணம் நல்ல முயற்சி என்றார். இருவரின் நோக்கமும் ஒன்றுதான் என்று கூறிய ஓ பன்னீர்செல்வம், கட்சி இணைப்புக்கான அடிப்படை வேலைகள் நடந்து கொண்டிருப்பதாக தெரிவித்தார். சட்டப்பேரவை தேர்தலுக்குள் அ.தி.மு.க. ஒருங்கிணைப்பு பணிகள் நிறைவடையும் என அவர் கூறினார்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சக்திகள் பிரிந்து கிடப்பதனால் 10 தேர்தலில் வெற்றி வாய்ப்பை நாம் இழந்திருக்கிறோம். அதனால் கழகத்தினுடைய அடிப்படை தொண்டர்கள் 50 ஆண்டு காலம் இந்த இயக்கத்தை மாபெரும் இயக்கமாக உருமாற்றிய மாண்புமிகு அம்மா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த இயக்கம் மீண்டும் ஒன்றுபட வேண்டும் என்று தமிழக மக்களும் தொண்டர்களும் விரும்புகிறார்கள். 2076 சட்டமன்ற பொதுத் தேர்தலுக்கு முன்பாகவே இணைப்பு உறுதியாக நடைபெறும் என்று தெரிவித்துக்
இதனிடையே தென்காசி மாவட்டம் செங்கோட்டை பகுதியில் சசிகலா சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைவுக்கு திமுகவினர்தான் காரணம் என குற்றம் சாட்டினார். கட்சியினரை திமுக தலைமை கட்டுப்படுத்தினால் காவல்துறையினர் சுதந்திரமாக செயல்படுவார்கள் என்றும் அவர் தெரிவித்தார்.